சரீரத்தில் உள்ள அவயம் ஒவ்வொன்றும் என்ன செய்யணும்? பரிசுத்தமா இருக்கணும். கிறிஸ்தவர்களாய் வந்தாச்சு, கிறிஸ்தவர்களாய் இருப்பது அல்ல. நான் இத்தனை வருஷம் நான் விசுவாசியா இருக்கேன்னு பெருமை பாராட்டுவதற்கு ஒண்ணுமே என்ன செய்யாது, கிடையாது. இயேசு வரும்போதுதான் தெரியும் எத்தனை வருஷ விசுவாசி எங்க போறாங்க அப்படின்னு. அன்னைக்கு மட்டும்தான் என்ன செய்யும் தெரியும். நான் பாரம்பரியமாய் விசுவாசியா இருக்கிறேன், பாரம்பரிய கிறிஸ்தவனாய் இருக்கிறேன், அல்லனா பல வருஷம் நான் கிறிஸ்தவனாய் இருக்கிறேன், இதை வச்சு எல்லாம் பரலோக ராஜ்யத்துக்கு என்ன செய்ய முடியாது, போக முடியாது. வசனத்தை கவனமாய் கேட்கணும். உபதேசத்தை கேட்டு வசனத்துக்கு செவியை என்ன செய்யணும், சாய்க்கணும். நிறைய பேரை பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்தாச்சு அதனால பரலோகம் கிடையவே கிடையாது. பணம் கொடுக்கலோ கொடுக்கலையோ, ஆனால் உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் என்ன செய்யணும், பரிசுத்தமா இருக்கணும். பரிசுத்தம் இல்லை அப்படின்னா பரலோகத்துக்கு போக முடியாது. ஏன்னா சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு அவயம், காது கேட்க.